Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம வந்து ரேஷன் கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அதாவது அது என்னென்னா, சென்னை தமிழகம் முழுவதும் ரேஷன்கார்டு வைத்திருப்பவர்களுக்கு தமிழக அரசு ஸ்பெஷல் அறிவிப்பு ஒன்றை வெளி வெளியிட்டுள்ளது. பொது விநியோக திட்டத்தில் உள்ள குறைகளை களைவதற்கும் மக்களின் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காணவும் மாதந்தோறும் உணவுப் பொருட்கள் வழங்கல் சம்பந்தமான பொது மக்கள் குறை தீர்க்கும் மூலம் நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. இப்பொழுது அது குறித்து தான் முக்கிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதை தவிர பொங்கல் பரிசு, வெள்ள நிவாரண நிதி போன்றவைகள் உட்பட அரசின் மற்ற நலத்திட்ட உதவிகளும் இந்த ரேஷன்கார்டு மூலமாகவே வழங்கப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக கோடிக்கணக்கான மக்கள் பெரும் பலனை பெற்று வருவதுடன் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரமும் காக்கப்படுகிறது. அதேபோல் குடும்ப அட்டைதாரரின் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்தல், புதிய ரேஷன்கார்டு விண்ணப்பித்தல், செல்போன் பதிவு எண்ணை மாற்றுதல், ரேஷன் கடைகளின் செயல்பாடுகள் குறித்த புகார்களை சொல்லுதல் போன்றவைகளையும் தமிழக அரசு தீர்த்து வைத்து வருகிறது. இப்படிப்பட்ட பொதுமக்களின் குறைகளையும் புகார்களையும் அதிருப்திகளையும் நிவர்த்தி செயல்படுவதற்காகவே குறை தீர்ப்பு முகாம்களை தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் மாவட்டந்தோறும் நடத்தி வருகிறது. இது போன்ற முகாம்கள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு உள்ள குறைகள் நேரடியாக கேட்கப்பட்டு அவை உடனுக்குடன் நிவர்த்தி செய்யப்படும் வர் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்பொழுதும் வாசிகளுக்கு அறிவிப்பை ஒன்றை வெளியாகி இருக்கிறது.
சென்னை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.